அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நாள், அதாவது ஆடி அமாவாசை. மகாலய அமாவாசைங்கிறது ஆடி மாசம், புரட்டாசி மாசம், தை மாசம் சொல்லுவாங்க. அதாவது பித்திருக்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம் பண்ண முடியல, விரதம் இருக்க முடியல, அவங்களுக்கு வந்து படையல் போட முடியலன்னா, ஏதாவது ஒண்ணு ஒரு நாள் தவறிட்டோம், ஏதாவது ஒரு பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு நாள் பண்ணாலே அந்த பன்னிரெண்டு மாதங்கள் செஞ்ச நமக்கு பலனும் கிடைச்சிருங்கிறது ஐதீகம். அதனால வந்து இந்த மூணு மாசத்து அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பா சொல்லுவாங்க. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அமாவாசையை பத்தின விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனா அமாவாசைக்கு முத நாள் வந்து எவ்வளவு முக்கியமான நாள் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அப்படி தெரியலன்னா இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல அமாவாசைக்கு முத நாள் செஞ்ச ஒரு பொண்ணோட விரத கதையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனால இது தெரியாதவங்க கண்டிப்பா தெரிஞ்சுட்டு இனிமே அமாவாசை தினத்தை நீங்க வந்து சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு நன்-, கண்டிப்பா நல்லது நடக்கும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வந்து ஆடி பெருக்குனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஆடி பதினெட்டு அன்னைக்கு என் குழந்தைக்காக பண்ணின வேண்டுதலை நான் தொடர்ந்து எட்டு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டும் போது என்ன வேண்டுனேன்னா, வருஷம் வருஷம் ஆடி பதினெட்டுக்கு உன் கோவில்ல வந்து சுமங்கலிகளுக்கு நான் வந்து என் கையால ஆஹ் மஞ்சள் குங்குமம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதாவது வருஷம் வருஷங்கிறத விட நான் ஒரு வருஷம் தான் வேண்டியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அதோட பலன்கள் வந்து அதிகமா தெரிய தெரிய நான் வந்து அதை நிப்பாட்டாம இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப என் பையனுக்கு எட்டு வயசு ஆகுது. எட்டு வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து வரலட்சுமி நோம்புக்கு இது மாதிரி, இது மாதிரி செய்வீங்க. அப்ப செய்யும் போது அந்த குங்குமம் பாத்தீங்கன்னா ரொம்ப கலரா இருக்கும். அதாவது கெமிக்கல் நிறைய கலந்துருப்பாங்க, மஞ்சளும் வந்து வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அதை வந்து நம்ம கொடுக்கறதுல எந்த பயனும் கிடையாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த டப்பால இருக்க அந்த கலர்ஃபுல்லான அந்த மெ-, கெமிக்கல் கலந்த அந்த பவுடரை வந்து நான் கொட்டிட்டு நான் வந்து ஒரு நல்ல தாழம்பு குங்குமம், நல்ல வாசனையான குங்குமத்தை அதுல நிரப்பி நான் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணிட்டேன். இது நீங்க வந்து வரலட்சுமி நோன்பு பார்ட் டூ வீடியோவை கூட நீங்க எடுத்துக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் வந்து வரலட்சுமி நோன்புக்கும் இப்படிதான் நான் வந்து செய்வேன். நான் வந்து வீட்டுல செய்வோம். இந்த ஆடி பதினெட்டு மட்டும் பாத்தீங்கன்னா கோவில்ல போய் அங்க வர்ற பெண்களுக்கு நான் வந்து கொடுக்கணுங்கிறது என்னோட வேண்டுதல். அதனால இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்ப பாருங்க, நான் வந்து குங்குமத்தெல்லாம் நிரப்பிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அஹ், நம்ம பூஜைக்கு அவங்க சுமங்கலி பெண்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்ப வந்து நம்ம, ஆஹ், தாலி கயிறு முதற்கொண்டு நான் வந்து வாங்கிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மெலிசா தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, ஆஹ், அது வந்து சில பேருக்கு வந்து அந்த உருக்கள் கோக்கும் போது மொத்தமா இருந்தா உள்ள போகாது. அதே மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இல்ல. அதனால அது வந்து மஞ்சள் கலர்ல நல்லா பார்த்து பார்த்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி மஞ்சள் வந்து கிழங்கா வச்சு கொடுங்க, பவுடரா வச்சு கொடுக்குறது கிழங்கு நல்லது. இது வந்து நம்ம ஆடி போறதுக்கு நான் நம்ம வீட்டுல சாத்தின வளையல் தான். இதையே வந்து நான் பிரசாதமான இந்த வளையலையே வந்து நான் வந்து சுமங்கலி பெண்கள் கொடுக்கறதுக்காக நான் வந்து அதை கட்டி ரெண்டு ரெண்டா கட்டி வந்து, அஹ், பெண்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஆடி பதினெட்டுக்கு தாம்பூலம் வந்து ரெடி பண்றதுக்கு இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ கிடைச்சா மல்லிகைப்பூ வைங்க, இல்லைன்னா ரோஸ் கிடைச்சா ஒரு மூணு ரோஸ் ரெண்டு ரோஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க, அதையும் வச்சுக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை. பூக்கள் கண்டிப்பா வைக்கணும். அதே மாதிரி வெற்றிலை பாக்கு கண்டிப்பா வைக்கணும். வெற்றிலை வந்து ரெண்டு வெத்தலை சாயப்பாக்கு வச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் நான் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிட் வந்து பதினோரு பிளவுஸ் பிட் வாங்கியிருந்தேன். இந்த பதினோரு பிளவுஸ் பிட்டுமே பாத்தீங்கன்னா கருப்பு இந்த மாதிரி டார்க் கலர் கலக்காம நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்க மாதிரி பாத்துக்கிட்டேன். வாழைப்பழம், அப்புறம் வச்சு கொடுக்கறதுக்கு கவர், இது எல்லாமே வாங்கிட்டேன். இப்ப வந்து நம்ம சாமிக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் கதம்ப மாலை இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணியாச்சு. இப்ப வந்து நான் சாமிக்கு வந்து நான் புடவை வந்து வாங்கியிருந்தேன். எங்க ஊர் சரவணா ஸ்டோர்ல தான் நான் எப்பவுமே வந்து சாமிக்கெல்லாம் புடவை வாங்குவேன். வீட்டுக்கு வச்சு கும்பிட்றதையும் வந்து அந்த மாதிரிதான் வாங்குவேன். மாங்காய் போட்ட மாடல், பழைய மாடல், ஃபுல்லா ஜருகையோட இந்த புடவை வந்து பச்சை பார்டர் நல்லா இருந்துச்சு. ரொம்பவே எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. கோவில்லையும் வந்து இது சாத்தும் போது அந்த ஐயரும் வந்து எங்களுக்கு சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, இது மாதிரி வந்து நல்லா கலர் அமையிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து கனி, எதுக்காக கனி அப்படின்னா அமாவாசை வழிபாட்டுக்கு ஆஹ் நம்ம போற அந்த கோவில்ல வந்து கனியை வச்சு நம்ம படைச்சு அதுக்கப்புறம் ஒரு கனியை நமக்கு தருவாங்க. அதை வந்து நம்ம கலையத்துல வச்சோம்னா நம்ம அந்த அடுத்த அமாவாசை வரைக்கும் அந்த கலையத்திலேயே அந்த கனி வந்து இருக்கும். நம்ம வீட்டுல இருக்க கெட்ட சக்திகள் எல்லாம் அகற்றிட்டு நல்ல சக்தியை நமக்கு வந்து பிரதிபலிக்கும். அதுக்காக தான் இது வந்து ஐதீகமா வந்து அந்த கோவில்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம நம்ம நாகமணி கோவிலுக்கு வந்துட்டோம். எப்பவும் வர மாதிரி புத்து கோவிலுக்கு வந்தாச்சு. ஆஹ் ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு ஆடி பதினெட்டு. நல்லபடியா வந்து கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே கால் கழுவிட்டு தான் உள்ள போகணும். அதனால வந்து கால்கள் நல்லா சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறம் முத முழு முதற் கடவுளான விநாயகரை வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்குள்ள வந்து என்ட்ராவேன் எப்பவுமே. விநாயகர் வந்து இன்னைக்கு அருகம்புல்லாம் சாத்தி நல்லா சந்தோஷமா இருந்தாரு. சிரிச்ச முகத்தோட அவரையும் நல்லபடியா வணங்கிட்டு இந்த பூஜை நல்லபடியா நடக்கணுங்கிறத வேண்டிக்கிட்டு நான் வந்து உள்ள போனேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசைங்கனால எங்க அண்ணன் வீட்டுல இந்த பூஜையை வந்து கைங்கரிய குழுல அவங்க இருக்காங்க. இந்த பூஜையை வந்து அவங்க தான் எடுத்து நடத்துறாங்க. இந்த மாசம் ஆடி மாசம் அமாவாசை. இந்த மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்க வந்து ஒவ்வொரு குடும்பம் வந்து பூஜை பண்ணி யாகம் வளர்த்து அவங்களுக்கு வந்து பரிவட்டம் கட்டி அவங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. திரும்ப அவங்கள வந்து அம்மனுக்கு வந்து சந்தோஷப்படுத்துற விதமா வந்து தட்சணை எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதனால வந்து ரொம்ப ரொம்ப இந்த கோவில் வந்து இந்த அமாவாசை யாகங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல கலந்துகிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு வந்து கலையமும் வந்து இங்க கொடுப்பாங்க. கலையத்துல வந்து எலுமிச்சங்கனியை மாத்தி வச்சோம்னா அது வந்து ரொம்ப சிறப்பான பிரசாதமா இருக்கு. எங்க அண்ணி வந்து இன்னைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அம்மனுக்கு வந்து புடவை எடுத்திருந்தேன் இல்லையா, அது அதுக்கப்புறம் தேங்காயில வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் நான் சாமிக்கு வைப்பேன் எப்பவுமே. பூ, வெற்றிலை பாக்கு, அப்புறம் தட்சணை எல்லாமே வச்சாச்சு. அதே மாதிரி சுமங்கலிக்கு பெண்களுக்கு வைக்க வேண்டிய தாம்பூலம் இதையும் வந்து ரெடி பண்ணி நான் வந்து கரெக்டா வச்சுட்டேன். இது வந்து நான் வீட்லயே உங்களுக்கு ஏற்கனவே எப்படி வச்சேன்னு காமிச்சிட்டேன். இப்ப வந்து தட்டுல வந்து பிளவுஸ் பிட்டு எல்லாமே வச்சு ஆஹ் அவங்களுக்கு வந்து எல்லாமே வீட்லயே பிரிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டு ரெண்டு தனியா பிளவுஸ் பிட்டு தனியா, வாழைப்பழம் தனியா ஒரு கவர்ல, பூக்களை வந்து டப்பால போட்டு கொண்டு வந்ததுனால எனக்கு ஈஸியா இருந்துச்சு எடுத்து வைக்கிறதுக்கு. கோவிலுக்கு போறதுங்கிறது இப்படிதான் நம்ம ப்ரிப்பரேஷனோட போகணும். அப்பதான் வந்து நமக்கு அங்க போய் எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொன்னார் அந்த ஐயர், நம்ம மொத நான் யாகத்துல கலந்துக்கும் போது சொல்லியிருக்காரு, எல்லாமே எடுத்துட்டு போவாங்க, ஆனா வந்து என்ன இந்த கை துடைக்கிறதுக்கு என்னைக்கு ஒரு துணி எடுத்துட்டு போக மாட்டாங்க, கோவில் செவுத்துலயே வந்து தடவுவாங்க, அப்படிலாம் தடவக்கூடாது, அதெல்லாம் பாவம், கோவில் வந்து சுத்தமா வச்சுக்க வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால அதுல இருந்தே நான் வந்து எப்பவுமே கோவிலுக்கு போகும்போது தீப்பெட்டி எது வந்து யார்ட்டையும் எதுவும் கடன் வாங்காத அளவுக்கு கொஞ்சமாவது எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிருவேன். அதனால எனக்கு அன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
இதுல இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நான் விஷயம் நிறைய நடந்துச்சு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்ப நான் வந்து ஆடி அமாவாசை அந்த கதை சொல்லணும்னு சொன்னேன் பாத்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு முத நாள் வந்து என்ன ஒரு சிறப்புன்னா, அழகாபுரி அரச அரசனோட பேர் வந்து அழகேசன். அவருக்கு வந்து குழந்தை இல்லை தம்பதிக்கு. அவங்க வந்து ஒவ்வொரு தீர்த்த யாத்திரையா போய் வேண்டிக்கிட்டு இருக்கும் போது ஒரு கோவில்ல வந்து வேண்டும் போது காளி கோவில்ல அசிரிதி ஒண்ணு கேட்டுச்சு, உனக்கு வந்து சீக்கிரமா ஒரு ஆண் வாரிசு பிறக்கும், அந்த ஆண் வாரிசு வந்து நல்லபடியா இருக்கும், ஆனா இளமை காலத்துல வந்து அதுக்கு ஒரு துர்மரணம் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நீ அந்த மரணம் படுக்கையில இருக்கிற உன் மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சீன்னா நீ வந்து அந்த குழ அந்த த மாங்கல்ய பாக்கியத்தால அந்த கணவர் வந்து உன் குழந்தை, அதாவது உன் பையன் வந்து உயிர் பெற்று திரும்ப வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி வந்து சொல்லும் போது அவர் ரொம்ப கவலைப்பட்டார். குழந்தை வரப்போதுன்னு சந்தோஷப்படுறதை விட இளமை காலத்துல நம்ம மகனை வந்து இழக்க போறோமே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோட அவர் இருக்க இருந்தாரு. அப்புறம் குழந்தையும் பிறந்துச்சு, வளர்த்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அந்த இருபத் இருபத்தோரு வயசுல அந்த அந்த குழந்தை வந்து இறந்து போச்சு. அதாவது அந்த பையன் வந்து இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, பெண்கள் வந்து பெண் தேட ஆரம்பிச்சுட்டு இருக்கும் போது அந்த கஷ்டப்படுற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ரொம்ப வந்து கொடுமையில அனுபவிச்சுக்கிட்டு இருந்தப்ப அந்த உறவினர்கள்லாம் சேர்ந்து இந்த வந்து அனாதை பொண்ணை எப்படியாவது நம்ம அரசரோட மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நமக்கு வந்து பணமும் கிடைக்கும், இந்த பொண்ணையும் கரை சேர்த்து விட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஏமாத்தி அந்த பொண்ணை ஏமாத்தி ஒரு அஹ் அதாவது பிணத்துக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணுக்கு அது தெரியல. அப்புறம் ரெண்டு பேரையும் கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க. அஹ் கணவர் தூங்கிட்டு இருக்காருன்னு அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் ஆச்சு எந்திரிக்கவே இல்லைன்னு சொல்லி எழுப்பும் போதுதான் அவர் உயிர் போனதே அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த பொண்ணு மன்றாடி அந்த அம்மன்ட்ட எல்லா பேரோட அம்மன் பேரையும் சொல்லி அவளுக்கு தெரிந்த அம்மன் பேரெல்லாம் சொல்லி வேண்டி கதறி கத்தி அழுகும் போது ஈஸ்வரி தாயார் வந்து ரொம்ப பரிதாபப்பட்டு சிவன்கிட்ட வந்து ஆஹ் அனுமதியோட அந்த இறந்து போன அந்த கணவரோட உயிரை வந்து எனக்கு வந்து மீட்டு அந்த பொண்ணு கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டபோது சிவனும் அனுமதி கொடுத்து அந்த பையன் வந்து உயிர் பெற்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா வாழ்ந்தாங்க. இப்படி வந்து அந்த சத்தியவான் சாவித்திரியில கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால இந்த அமாவாசைக்கு முத நாள் அந்த பொண்ணு கதறி அழுது அடுத்த நாள் வந்து மாங்கல்ய பலம் பெற்ற நாள் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை. அதனாலதான் ஆடி அமாவாசை இல்ல மத்த எந்த அமாவாசையா இருந்தாலும் அதுக்கு முத நாள் இந்த விரத கதையை படிச்சுட்டு அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து சுமங்கலி பெண்கள் வந்து கணவருக்காக வேண்டிக்கிட்டு அந்த மாங்கல்யம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து இருக்கும்போது அவங்களுக்கும் மாங்கல்ய பலம் பெறும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் வந்து செய்ய வேண்டியது எப்பவும் வருஷம் வருஷம் செய்வேன். அது திங்கட்கிழமையும் வரும், புதன்கிழமையும் வரும், ஞாயிற்றுக்கிழமையும் வரும். ஆனா இந்த தடவை ஆடி பதினெட்டோட சேர்ந்து அமாவாசையும் அதை கண்டினியூவா வந்திருக்கு. அதனால என்னன்னா காலையில நம்ம வந்து எல்லாம் பூஜை பண்ணோம், வீட்டுல நதிக்கு வந்து நன்றி சொன்னோம் ஆடிப்பெருக்குக்கு. அதுக்கப்புறம் மாலையில அங்க போய் எங்க அண்ணனோட அந்த அங்க அண்ணன் வீட்டு பூஜையில கலந்துகிட்டு நாங்களும் வந்து எங்க கலையத்தையும் வந்து மாத்தி எல்லாம் எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்ய வேண்டியதாண்டு அமாவாசை அன்னைக்கும் இந்த மாங்கல்ய பலம் கொடுத்தோம்னா நமக்கும் வந்து மாங்கல்ய பலம் கிடைக்குங்கிறதும் ஐதீகம். இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்து ஒரே நாள்ல நேத்து எங்களுக்கு கிடைச்சதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மனுக்கு புடவை சாத்தும் போது புற்று அவ்வளோ புற்றுக்கே சாத்துவாங்க எப்பவுமே. அதுக்கப்புறம் தான் வந்து விக்கிரகத்துக்கு சாத்துவாங்க. புற்றுக்கு கட்டும் போதே அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வீட்டுல அண்ணியும் அண்ணனும் கன்னி தெய்வங்கள் சப்த கன்னிகளுக்கு வந்து வருஷம் வருஷம் அவங்க ஆடி அமாவாசைக்கு பூஜை செய்யும் போது அவங்களுக்கும் தனியா வந்து பிளவுஸ் பிட்டு இதெல்லாம் வச்சு சப்த கன்னிமாரையும் வழங்குவாங்க. இதனால வந்து அவங்களுக்கு சப்த கன்னிகளோட நமக்கு ஆசையும் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இந்த கோவில் வந்து சப்த கன்னிகள் வந்து தனியாவே இருப்பாங்க. ரொம்ப வந்து நல்லபடியா பூஜை பண்ணி நாங்க வச்சு கொடுத்த அந்த பிளவுஸ் பீட்டன் தாம்பூலம் எல்லாத்தையும் வந்து கன்னி பெண்களுக்கும் சுமங்கலி பெண்களுக்கும் அவர் கையாலே வந்து அம்மா முன்னாடி வச்சு கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இந்த மங் மாங்கல்யத்தை வந்து வாங்கிக்கிட்டாங்க, மங்கள பொருட்களை வாங்கிக்கிட்டாங்க. இப்படி வந்து நான் வந்து ஆடி அமாவாசை ஆடிப்பெருக்கு பூஜை வந்து ரொம்ப நிறைவா இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரியே ஆடி அமாவாசை, அதாவது ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு குடும்பம் வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு மரியாதை செலுத்தி மா மாலை வந்து அம்மனோட மாலையை வந்து சாத்துவாங்க. எங்களுக்கும் வந்து நாங்களும் போனனால எங்களுக்கும் வந்து அந்த பலன் வந்து கிடைச்சிச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கோவில் வந்து நாங்க வந்து பதினஞ்சு வருஷமா வந்துகிட்டு இருக்கோம். அதனால வந்து இது வந்து எங்க வீடு மாதிரி தான். கோவில் வந்து இங்க இருக்கவங்க எல்லாருமே எங்க குடும்பத்துல ஒருத்தவங்க மாதிரி தான். அதனால எங்களை வந்து எங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆடி அமாவாசை ஆடிப்பெருக்கு இரண்டுமே வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இந்த ம காலையில வந்து ஆத்துக்கு போய் ஆடி ஆடிப்பெருக்குல வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு கயிறு கட்டி விட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி இங்க நிறைய பெண்கள், அதாவது ஒன்பது பெண்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒன்பது சுமங்கலி பெண்கள் எங்களை வந்து நல்லபடியா இருங்கன்னு சொல்லி எங்க அண்ணன் குடும்பத்தையும் எங்க குடும்பத்தையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. எல்லாருக்கும் வந்து தனித்தனி எல்லாரும் தனித்தனியா வந்து பொட்டு வச்சு எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணி எங்களை சந்தோஷப்படுத்தினாங்க. இந்த ஒரு சந்தோஷத்தோட தான் இந்த ஆடி அமாவாசை வழிபாடும் ஆடி பெருக்கு வழிபாடும் எனக்கு நிறைவடைந்தது. போன வருஷம் மூணு பேரு ரெண்டு பேரு அந்த மாதிரிதான் வருஷம் வருஷம் எனக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த தடவை பாத்தீங்கன்னா எனக்கு ஒன்பது சுமங்கலி பெண்கள், அதுவும் எல்லாருமே வந்து நம்மளோட வயசுல பெரியவங்க தான், நல்லா வாழ்ந்தவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதை விட நமக்கு வேற என்ன பாக்கியம் வேணும்? அம்பாளை வழிபடும் போது அம்பாவோட அனுகிரகம் நமக்கு முழுசா கிடைச்சதுங்கிற ஒரு அடையாளம் இது ஒண்ணுதான். ஏன்னா நாங்க போ கோவிலுக்கு போகும்போது ஒருத்தர் கூட இல்லை, நாங்க மட்டும்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு மேலதான் எல்லாருமே வந்தாங்க. வந்து அப்புறம் அவங்களும் வந்து எங்களுக்கு கயிறெல்லாம் கட்டி விட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச இந்த ஆடி பதினெட்டுல கிடைச்ச பெரிய பெரிய ரொம்ப ரொம்ப பெரிய கிஃப்ட். இதை வந்து நான் என்னைக்குமே வந்து மறக்க மாட்டேன். இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களும் இந்த ஆடி அமாவாசை முத நாள்ல உள்ள விரத கதையை படிச்சு ஆடி அமாவாசைக்கு உங்களால முடிஞ்சதை மத்தவங்களுக்கு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதற்குரிய பலன் வந்து ரொம்ப அதிகம். எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இன்றைய பூஜை வந்து நல்லபடியா நிறைவடைஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.